கண்ணதாசன் அவர்கள் இயேசு காவியம் என்கிற ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
அது முழுக்க முழுக்க இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கும், தொடர்ச்சியா இருக்கும்.
ம்
இந்த இயேசு அந்தாதி இயேசுவினுடைய வாழ்க்கையை பேசுதா இல்ல வேற விஷயங்களை பத்தி சொல்ல விரும்புறீங்களா?
நீங்கள் முழுமையாக படித்தால் இயேசுவினுடைய வாழ்க்கையை நீங்கள் அதுக்குள்ளே புரிந்து கொள்ளலாம். பொதுவாக என்னை பொறுத்தளவில் என்னோடு இயேசு எப்படி உறவாடுகிறார், எனக்குள்ளே எப்படி வாழ்கிறார், என்னோடு எப்படி வாழ்வார் என்பதை எனது செப அனுபவத்தினூடாக எனது மனக்கண்களில் நான் கண்ட அனுபவத்தை கவிதையாக அந்தாதியாக படைத்துள்ளேன்.
புது கவிதைகளும் எழுதியிருக்கிறீங்க, இப்பொழுது மரபு கவிதைகளும் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க புது கவிதைக்கும் மரபு கவிதைக்கும்?
புதுக்கவிதை ஒரு வரம்பில்லாமைக்கு நாம் நினைத்தவாறு எழுதிக்கொண்டே போகலாம். மரபு கவிதை வந்து எதுகை மோனை, அதற்குரிய வாய்ப்பாடுகள் அதை வைத்து நாம் எழுத வேண்டும்.
அந்தாதி அப்படின்னா என்ன நேயர்களுக்கு புரியுற மாதிரி சுருக்கமா சொல்ல முடியுமா?
அந்தாதி வேதாகமம் விவிலியம் குறிப்பிடுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, ஆதி தொடக்கம். அதே மாதிரி அந்தம் என்றால் முடிவு. நாம் ஒரு செயலை தொடக்கமும் முடிவும் இருக்கும் ஒரு செயலுக்கு. அதே போன்று இந்த அந்தாதிக்கும் நாம் எந்த சொல்லில் தொடங்குகின்றோமோ அதே சொல்லில் முடியும். முடிகிற சொற்களையோ முடிகிற வசனத்திலே இருந்து அடுத்த அந்தாதியை நாங்கள் தொடங்கி எழுதுவேன்.
ஸோ அந்தாதி என்பது ஒரு வார்த்தையில் தொடங்கி தொடக்கமும் முடிவும் ஒன்றாக இருக்கும்.
தொடக்கமும் முடிவும் தொடக்கமும் முடிவும் ஒன்றாக வரும்.
ஒன்றின் முடிவு இன்னொன்றின் தொடக்கமாகவும் இருக்கிறது.
தொடக்கம்.
மிக அருமை.